குருமா கலக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிட்டு அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா அடித்து கலக்கிடுங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அடித்து கலக்கிடுங்க. அது கூடவே நம்ம வீட்டில் இருக்கிற வச்ச மட்டன் குழம்பா இருந்தாலும் சிக்கன் குழம்பா இருந்தாலும் அதை ஒரு 2 கரண்டி ஊற்றி நல்லா கலக்கி அடிச்சுட்டு தோசைக்கல் சூடாக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவி அப்படியே கலக்கி வச்சுருக்கிறத ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே விட்டோன்னா அப்படியே லேசாக ஒரு லேயர் அப்படியே படிஞ்சு சூடு ஏறணுன்னு படியும். அது மேலே பொடியாக நறுக்குன வெங்காயத்தை தூவிட்டு அப்படியே தோசை கரண்டியை வச்சு இப்படி நாலு பக்கமும் இப்படி திருப்பி திருப்பி அது மேலே போடுங்க. போட்டு இப்படியே சுருட்டி எடுத்துட்டோன்னா எல்லா பக்கமும் அதே மாதிரி இப்படி பரட்டி உருட்டி அப்படியே எடுத்துட்டோன்னா கொஞ்சம் உள்ளே கொல கொலப்பாகவும் மேலே அப்படியே வெந்த மாதிரியும் இருக்கும். இப்போ நம்ம குருமா கலக்கி ரெடி. அதை அப்படியே ஒரு பிளேட்டை பக்கத்தில் தோசைகள் பக்கத்தில் வச்சு அப்படியே தோசை பெரட்டியால் அப்படியே நவுத்தி அந்த பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிட்டோன்னா ஒரு அருமையான குருமா கலக்கி ரெடி. இது மேலே அப்படியே பெப்பரை தூவி சூடாக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.